கர்த்தருக்கு துக்கப்படுத்துகிற காரியங்கள் ஏதாவது என் வாழ்க்கையில காணப்படுகிறதா? இழந்துட்டாங்க, புருஷனை இழந்துட்டாங்க, அவங்களுக்கு இருந்த ரெண்டு மகன்களையும் இழந்துட்டாங்க. இப்போ தனிமையாய் நகோமி நிற்கிறா. கண்டிப்பா யோசிச்சிருப்பாங்க, எதுக்காக எனக்கு இந்த போராட்டம் வந்தது, எதற்காக எதற்காக? அந்த கேள்வி வந்தாலே நாம் சிந்திக்கிறோம்ன்றது அர்த்தம். நகோமி சிந்திச்சாங்களா என்னன்னு தெரியல. பட் அந்த அம்மா என்ன பண்ணாங்க, the other side of Naomi, she is a very bold lady. அடுத்தது செல்ஃப்லெஸ்ஸாக இருந்தாங்க, தன்னலமற்றவர்களாய் காணப்பட்டாங்க. இப்போ வாசிக்கலாம் எவ்விதமாக தன் வாழ்க்கை மாறுதுன்னு பாருங்க. படிங்கம்மா.
பின்பு மக்லோன் கிலியோன் என்னும் அவர்கள் இருவரும் இறந்து போனார்கள். அந்த ஸ்திரீ தன் குமாரர் யாவரையும் தன் புருஷனையும் இழந்து தனித்தவளாயிருந்தாள் தனித்தவளானாள்.
ம்
கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவ அவள் மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்டு தன் மருமக்களோடே கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வரும்படி எழுந்து தன் இரண்டு மருமக்களோடும் கூட தான் இருந்த ஸ்தலத்தை விட்டு புறப்பட்டாள். யூதா தேசத்திற்கு திரும்பி போக அவர்கள் வழி நடக்கையில் நகோமி தன் இரண்டு மகன்களையும் மருமகள்களையும் மருமக்களை நோ நோக்கி, நீங்கள் இருவரும் உங்கள் தாய் வீட்டுக்கு திரும்பி போங்கள். மரித்து போனவர்களுக்கும் எனக்கும் நீங்கள் தயை செய்தது போல கர்த்தர் உங்களுக்கும் தயை செய்வாராக.
ம்
கர்த்தர் உங்கள் இருவருக்கும் வாய்க்கும் புருஷனுடைய வீட்டிலே நீங்கள் சுகமாய் வாழ்ந்திருக்க செய்வாராக என்று சொல்லி அவர்களை முத்தமிட்டாள்.
ம் ம்
அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அழுது அவளை பார்த்து, உம்முடைய ஜனத்தண்டைக்கே உம்முடனே கூட வருகிறோம் என்றார்கள். அந்த நகோமி, என் மக்களே, நீங்கள் திரும்பி போங்கள், என்னோடே ஏன் வருகிறீர்கள்?
ம்
உங்களுக்கு புருஷராகும்படிக்கு இனிமேல் என் கர்ப்பத்திலே எனக்கு பிள்ளைகள் உண்டாகுமோ? என் மக்களே, திரும்பி போங்கள். நான் வயது சென்றவள், ஒரு புருஷன் புருஷனுடன் வாழ் வாழத்தக்கவள் அல்ல.
ம்
அப்படிப்பட்ட நம்பிக்கை எனக்கு உண்டாயிருந்து நான் இன்று இரவில் ஒரு புருஷனுக்கு வாழ்க்கைப்பட்டு பிள்ளைகளை பெற்றாலும் அவர்கள் பெரியவர்கள் ஆகும் மட்டும் புருஷருக்கு வாழ்க்கைப்படாதபடிக்கு நீங்கள் பொறுத்திருப்பீர்களா?
ம்
அது கூடாது. என் மக்களே, கர்த்தருடைய கை எனக்கு விரோதமாய் இருக்கிறதினால் உங்கள் நிமி உங்கள் நிமித்தம் எனக்கு மிகுந்த விசனம் இருக்கிறது என்றாள்.
பாருங்க, அவங்களே டிக்ளேர் பண்ணிட்டாங்க, கர்த்தருடைய கண் கை எனக்கு விரோதமாய் காணப்படுகிறது. இப்போ பெத்லஹேம்லேருந்து மோவாபிய தேசத்துக்கு போனாங்க. அங்க இழந்தாங்க எல்லாத்தையும். புருஷனை இழந்தாங்க, ரெண்டு மகன்களையும் இழந்தாங்க. பின்ன மறுபடியும் கேள்விப்படுறாங்க, பெத்லஹேம்ல ஆகாரம் உண்டு. மறுபடியும் திரும்பி வருகிறாங்க. திரும்பி வரும்போது கர்த்தர் அங்க நோக்கி பார்க்கிறார். ஆமா, என்ன என்னோட இமேஜினேஷன், ஐயோ போகாம நீ இருந்திருந்திருக்கலாமே, நீ ஏன் அந்த தேசத்துக்குள்ள நீ போன, நீ இருக்கிற ஸ்தானத்துல நீ இருந்திருந்தேனா உன்னை போஷிக்கிற தேவன் நான் அல்லவோ? நிச்சயமா ஆண்டவர் பார்த்திருப்பார், இப்படிதான் யோசிச்சிருப்பார். என் மகளே நகோமி, ஏம்மா இப்படி திரும்ப டிசிஷன் எடுத்த, ஏன் என்னை கோவம் மூட்டின? ஆண்டவர் டைரக்டா யாரையுமே பனிஷ் பண்ண மாட்டார், யாரையுமே செய்ய மாட்டார். நம்ம அவருடைய ப்ரொடெக்ஷன்லேருந்து வெளியில வந்த உடனே சத்ரு பார்த்துட்டு இருக்கான் நம்மளை அட்டாக் பண்ணணுன்ட்டு. அதுவும் எதற்காகனா, கர்த்தர் நம்ம அவனுக்கு கொடுத்த ஸ்தானத்துலேருந்து அவனை கீழே தள்ளிட்டு நம்மை மனுஷர்களை ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல வைத்திருக்கிறது அவனால தாங்க முடியாது. ஆகையால் தொடர்ந்து நம்மளை தொந்தரவு பண்ணிட்டு தான் இருப்பான். அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. கர்த்தருக்கு பிரியமான வழியில் நம்ம வந்துட்டோம்னு வைங்களேன், நிச்சயமா அவன் நம்மக்கிட்ட நெருங்க வாய்ப்பே கிடையாது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எத்தனை பெரிய வேதனை இல்லைங்களா? புருஷனையோ ரெண்டு மகன்களையும் இழக்கிறது அவ்வளவு லேசான காரியமா? நிச்சயமா துக்கமான காரியம். மிகுந்த வேதனை, மிகுந்த கண்ணீர். One wrong decision, one wrong decision எவ்வளோ பேர் இழப்புக்குள்ள போனது. தேவனுடைய சித்தத்தின் மையத்துல நம்ம யா நம்ம எப்பவுமே இருக்கணும். நம்மளுடைய பேச்சு, நம்ம வார்த்தைகள், நம்மளுடைய ஜீவியம் எல்லாமே கர்த்தருடைய வசனத்தின் மையத்துல காணப்படணும். அப்போ சத்ரு நம்ம கிட்ட நெருங்க முடியாது. ஏனென்றால் தேவனுடைய வசனம் நமக்குள்ள கொழுந்து விட்டு எரிந்துட்டே இருக்கு. தேவனுடைய வசனமாகப்பட்டது நமக்கு ஆவியும் ஜீவனுமாக காணப்படுகிறது. அந்த ஜீவாதிபதி நமக்குள்ள இருக்கும்போது சத்ரு கிட்ட நெருங்க முடியாது. அவர் சொல்ல வார்த்தை, I'll be a wall of fire around you. அக்கினி மதிலா நம்மளை பாதுகாக்கிற தேவன், அவர் பிள்ளைகளை கண் மணியை போல காக்கிற தேவன், அவரை நம்ம பிடிச்சிருக்கோம்.
இன்னொரு பாயிண்ட் நான் எப்பவுமே சொல்கிறேன், நம்ம தேவனை பிடிச்சிருக்கிறத காட்டிலும் நம்ம கை அவர் கையில் கொடுத்துடணும். கர்த்தாவே, நான் பிடிச்சேன்னா நான் கையை விலகிடுவேன், ஆனால் நான் பிடிக்க மாட்டேன், நீங்கள் என் கையை பிடிச்சிருங்க, என்னை ஒப்பு கொடுத்துட்ற ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அவர் கையில் நம்ம ஒப்பு கொடுக்கும்போது அவர் நேர்த்தியான வழியில நம்மளை நடத்துவார். ஒரு சேதமின்றி ஒரு போராட்டம் இல்லாதபடிக்கு கர்த்தர் நம்மை கண்மணியை போல் காப்பார். பாருங்க, இந்த அம்மா சொன்ன வார்த்தை, கர்த்தர் என்மேல் கோபமா இருக்கிறார். வாசிங்கம்மா அந்த வசனத்தை மறுபடியும்.
என் மக்களே, கர்த்தருடைய கை எனக்கு விரோதமாய் இருக்கிறதினால் உங்கள் நிமித்தம் எனக்கு மிகனம் மிகுந்த விசனம் இருக்கிறது என்றாள். அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமாய் அழுதார்கள். ஒர்பாள் தன் மாமியை முத்தமிட்டு போனாள். ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள். அப்பொழுது அவர் அப்பொழுது அவள், இதோ உன் சகோதரி தன் ஜனங்களிடத்துக்கும் தன் தேவர்களிடத்துக்கும் திரும்பி போய்விட்டாளே, நீயும் உன் சகோதரியின் பிறகே திரும்பி போ என்றாள். அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன். நீ எங்கு சென் நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீ மரணம் அடையும் நீர் மரணம் அடையும் இடத்தில் நானும் மரணம் அடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரிக்காது. கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றார்.
இப்போ இந்த ரெண்டு கேரக்டர்ஸ் நம்ம பார்க்குறோம், ஓப்ரா அண்ட் ரூத்தை பார்க்குறோம். ஓர்பா இந்த அம்மா சொல்லிட்டாங்க, இனி என்கிட்ட இருக்காதீங்க, உங்கள் சொந்த தேசத்துக்கு நீங்கள் போயிடுங்க, உங்கள் தா தாப்பன் வீட்டுக்கு போயிடுங்க. அந்த கேரக்டர் ஆஃப் செல்ஃப் செல்ஃப்லெஸ்னஸ் எனக்கு வேண்டாம், எல்லாமே என்னுடைய வாழ்க்கையில் நான் இழந்துட்டேன். பின்னாடி வாசிப்போம், தன்னை இனிமே நகோமின்னு கூப்பிடாத, என்னை மாறான்னு கூப்பிடு. என்னுடைய வாழ்க்கை கசந்த மாறாவாக கசப்பாக மாறினது. எனக்கு இருந்த ரெண்டு பிள்ளைகளையும் நான் இழந்துட்டேன், என் புருஷனையும் இழந்துட்டேன், எனக்கு எல்லாமே இழந்துட்டேன். அதனால நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் தகப்பன் வீட்டுக்கு போயிடுங்கன்றாங்க. ஸோ பெரிய மருமகள் கட்டி பிடிச்சி அழுது கிளம்பிட்டா. ஆனால் இந்த புறஜாதி தேசத்துல இருந்து வந்த பிள்ளையாகிய ரூத் மாமியை விடாமல் பற்றி கொண்டாள். அந்த மாமியுடைய லைஃப் ஸ்ட்ரகிளை பார்த்தா, பார்த்து நான் இவங்களை விட மாட்டேன். ஸ்ட்ரெயிட்டாக சொல்கிறேன் அவங்க மாமி கிட்ட, நீ என்னை போக சொல்லாதீங்க, நான் உங்களோட தான் நான் இருப்பேன், உங்களோடவே நான் ஜேர்னி பண்ணுவேன், என்னோட ரெஸ்ட் ஆஃப் my life நான் உங்களோட தான் நான் இருப்பேன். மரணமே இல்லாமல் என்னை உங்ககிட்ட இருந்து யாராலும் பிரிக்கக்கூடாது, பிரிக்க முடியாதுன்ற தீர்மானத்துக்குள்ள, அதாவது அந்த ரூத் தீர்மானித்தாள், தன் மாமியாகிய நகோமியை விட்டு விலக மாட்டேன். அப்போ நகோமி கிட்ட ஒரு நல்ல குணத்தை கண்டிருக்காங்க இந்த ரூத் அம்மா. அந்த நல்ல குணத்துல ஒரு குணம்தான் செல்ஃப், அதே தியாகம் பண்ற உள்ளத்தை உடையவர்கள் இந்த அம்மா நகோமி.